Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு ஐம்பது சதவீதம் மானியம் வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான நூறு நாட்டு கோழி பண்ணை நிறுவிட ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கும் திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்து மூலமாக நாட்டுக்கோழிகள் வளர்ப்பில் ஆர்வம் இருக்கிறவங்க கிராமப்புற பணியாளருக்கு இரநூத்தம்பது கோழிகள் கொண்ட சிறிய அளவிலான நாட்டு கோழி பண்ணை அமைப்பதற்கு ஐம்பது சதவீத மானியம் வந்து வழங்குறாங்க. கவர்மெண்ட்டோட இந்த திட்டத்தோட மெயின் நோக்கம் என்னென்னா, கிராமப்புற மக்களுக்கு தேவையான வருமானம் ஈட்டுறதுக்கு சுய தொழில் அமைத்து கொடுக்கறது தான் வந்து முக்கிய நோக்கமாக வந்து வச்சுருக்காங்க. இந்த இலவச கோழிப்பண்ணை திட்டத்தோட நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளை வளர்ப்பதற்கு தேவையான கொட்டகை, உபகரணங்கள், அதுக்கப்புறம் நாலு மாதங்களுக்கு தேவையான தீவனம், அதுக்கப்புறம் ஒரு பண்ணை அமைப்பதற்குண்டான மொத்த செலவில் ஐம்பது சதவீதம் மானியம் வந்து வழங்கப்படுது. மீதமுள்ள ஐம்பது சதவீத பங்களிப்பு தொகையை வந்து பயனாளிகள் வந்து வங்கிக் கடன் மூலமாகவோ இல்லை சொந்த நிதி ஆதாரங்கள் மூலமாகவோ முதலீடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஒவ்வொரு பயனாளிக்கும் நாலு வார வயதுடைய இரநூத்தம்பது நாட்டுக்கோழி குஞ்சுகள் வந்து மாவட்ட கால்நடை பணியிலிருந்து இலவசமாக வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கோழி பண்ணை சொந்தமாக அமைச்சு முட்டை உற்பத்தி செஞ்சு கோழி குஞ்சு பொரிப்பகம் மூலம் கோழி குஞ்சுகளை உற்பத்தி செஞ்சு அதையும் வந்து வளர்த்தி விற்பனை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் கோழி பண்ணை கொட்டகை அமைக்கிறதுக்கு உங்களுக்கு குறைந்தபட்சம் அறுநூற்றி இருபத்தஞ்சி சதுரடி நிலம் வந்து சொந்தமாக இருக்கணும். அந்த இடத்திற்கான சிட்டா, அடங்கல், நகல் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். கோழி கொட்டகை அமைக்கிறதுக்கு மனித குடியிருப்புகளிலிருந்து தள்ளி இருக்கணும். அதில் மின் இணைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே கிராமத்தில் நிரந்தரமாக வசிக்கவராகவும் நீங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் விதவைகள், ஆதரவற்றோர், திருநங்கைகள், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பயனாளி வந்து மூணு வருடங்களுக்கு குறையாமல் பண்ணையை வந்து பராமரிக்கிறதுக்கு உறுதி அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மூணு வருஷத்துக்கு அதை வந்து ரன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நாட்டுக்கோழி திட்டத்தில் பயனடைந்த பயனாளிகள் அவர்கள் குடும்பத்தினரும் வந்து மானியம் பெற தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஆல்ரெடி வந்து மானியம் வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி வராது. அதனால் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் என்னென்ன ஆவணங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னா, விண்ணப்பதாரோட ஆதார் அட்டை வந்து கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் பண்ணை வந்து எங்கே போடுறீங்களோ அந்த இடத்தோட பட்டா, சிட்டா வந்து வேணும், அடங்கலும் வேணும். அதுக்கப்புறம் மூணு ஆண்டுகளுக்கு வந்து பண்ணையை வந்து நம்ம பராமரிக்கிறதுக்கான உத்தரவாத கடிதம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது ஐம்பது சதவீதம் நிதி ஆதாரங்களோட ஆவணங்கள், அதாவது இப்போ எங்கிட்ட வந்து வங்கியில் கடன் வாங்குறேன் அப்படின்னா கடன் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க ப்ரூஃப் கொடுத்துருக்கணும். இல்லை எங்கிட்டயே காசு இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுவரை நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டத்தில் பயனடையலை அப்படின்னு ஒரு சான்றிதழும் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கால்நடை மருத்துவமனைக்கு போய் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்தந்த மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் இருக்கும் டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்டுக்கும் நேரில் போய் விண்ணப்பிக்கலாம்.
இந்த மாதிரி விண்ணப்பிச்சதுக்கப்புறம் உங்கள் கிராமத்தில் எத்தனை எலிஜிபிலிட்டி மெம்பர்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதில் யாரோ ஒருத்தருக்கோ இல்லை வந்து ஒரு குறைந்த நபர்களுக்கோ வந்து இந்த மானியம் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ எத்தனை பேர்த்துக்கு இதை கொடுப்போம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து இன்னும் வெளியிடலை. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.